ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமா இருக்கோம். இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன அதிர்ஷ்டம் காத்திருக்குங்கிறத டீட்டெயில்டாக பார்க்க போறோங்க. அதனால கடைசி வரைக்கும் முழுமையாக இந்த வீடியோ பாருங்க. மேலும் நமது சேனலுடைய வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன்கள் உங்க மொபைல் தேடி தினசரி டக் டக்குன்னு வந்துகிட்டே இருக்கிறதுக்காக நீங்க இப்பவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால் எங்களுக்கு மேல ஒரு ஆதரவு கிடைக்குங்க. ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டு இருக்கக்கூடிய அனைவருக்குமே எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு புதியவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அட்வான்ஸாக தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் இருபத்தி ஓராம் நாள். இன்றைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன், மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ஒன்பது கூடையவன் இன்றைய தினம் பாக்கியாதிபதி சந்திரபகவான் ராசியிலே இருக்கிறாருங்க. மேலும் குரு மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்கள் பரிவர்த்தனை பெற்றுள்ள ஒரு சிறந்த சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ராசியிலே சந்திரனும் மூன்றாம் இடத்துல சூரியன், செவ்வாய், புதன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு பெரிய யோகத்தை அள்ளித்தர காத்திருக்குங்க. இந்த மாதிரி யோகமான அமைப்பு காரணமாக நீங்கள் ஆசைப்பட்டபடி உங்களுக்கு விருப்பங்கள் பெரும்பாலானவை நிறைவேறக்கூடிய நல்ல மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. அதிகமான நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கிறது. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. சில சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சியாக நீங்க இன்றைய தினம் கலகலப்பான நல்ல சூழ்நிலை பெறுவதற்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. நல்ல தகவல் உங்களுக்கு காது குளிரக்கூடிய வகையில உங்க நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் நல்ல மிகப்பெரிய வளர்ச்சி உங்க வியாபாரத்தில் இங்க காண முடியுங்க. சின்னதாக இருக்கக்கூடிய கடை வந்து பெருசா மாத்துறது அல்லது உங்களுடைய வியாபாரத்தை வந்து விரிவு பண்றது தொடர்பான அனைத்து விதமான முயற்சிகளும் நீங்க தாராளமாக இன்னைக்கு செய்யும் போது உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் கிடைக்குங்க. எனவே வியாபாரத்துல உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகள் இன்னைக்கு காத்திருக்குங்க. நல்ல ஒரு விரிவாக்கம் செய்ய முடியும் வியாபாரத்தை. நீங்க உலகளாவிய வகையில உங்க பொருட்களை வந்து சந்தைப்படுத்துதல் செய்ய முடியுங்க. அந்த மாதிரி குளோபல் மார்க்கெட்ல நீங்க கொண்டு வந்து உங்க வியாபாரத்தை வந்து சிறப்பாக மேம்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு, அலுவலக பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க திறமைகளை நீங்க முழுமையாக வெளிப்படுத்துவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பாராட்டுகள் கிடைக்கும், நல்ல புகழ் கிடைக்கும், மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலை உங்களுக்கு அலுவலக பணிகளும் இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்களுக்கு என்ன தேவைங்கிறத தெரிஞ்சுக்குவீங்க. உங்க இல்ல உறுப்பினர்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்து வைத்து நீங்களும் சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. நீங்களே எதிர்பார்க்காத வகையில சில விஐபிகளை, சில முக்கியமான சமுதாய புள்ளிகளெல்லாம் நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதன் மூலமாக சில ஆதரவான சூழ்நிலைகளை உருவாக்கி கொள்ள முடியும். மகிழ்ச்சியான நல்ல நாள் இன்றைய தினம். நாள் முழுக்க யோகமான நல்ல மகிழ்ச்சி ஆனந்தத்தை நீங்கள் பெறுவீங்க. இப்பொழுது கூடுதலாக சில பொறுப்புகள் உங்களை நம்பி தராங்க அப்படின்னா உங்க பொறுப்புகளை நீங்கள் சிறப்பாக செயல்படுத்தி நல்ல பாராட்டுகளை பெற முடியும். அதனால எனக்கு ஏன் இவ்வளவு வேலை கொடுக்குறீங்கன்னு சொல்லி நீங்க சண்டை போடாம உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பொறுப்புகளை நீங்கள் சிறப்பாக ஏற்றுக்கொண்டு செயல்படுங்கள். இன்றைய தினம் அற்புதமான நாள். இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் நீங்கள் செய்து கொடுக்கக்கூடிய நல்ல சூழலில் நீங்கள் இருப்பீங்க. அதனால உங்க குடும்ப உறுப்பினர்கள் மனதிலிருந்து நீங்கள் அவர்களுக்கு தேவைகளை நிறைவேற்றி வைத்து சந்தோஷப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கு நண்பர்களே. சிறந்த ஒரு நாள். மகிழ்ச்சியை நீங்க மற்றவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அதன் மூலமாக உங்களது ஆரோக்கியம் இன்னும் சிறப்பாக அமையுங்க. நீங்கள் வந்து நான் தான் பெரிய ஆளு, நான்லாம் எவ்வளவு எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா, நான்லாம் என்னென்ன வேலை செஞ்சிருக்கேன் தெரியுமான்னு சொல்லிட்டு தற்பெருமையான பேச்சுக்கெல்லாம் இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக குறைச்சிக்கிறோங்க. நீங்களே உங்களுக்கு நீங்க வந்து பெரிய ஆளுங்கிற மாதிரி தம்பட்டம்லாம் இன்னைக்கு அடிச்சுக்க கூடாது. இன்றைய தினம் சாப்பாடு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. எந்த உணவுகள் வந்து உங்களுக்கு அலர்ஜி தரக்கூடிய உணவுன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா, அதெல்லாம் இன்னைக்கு தவிர்க்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் மனசுல வந்து எந்த விதமான சூழ்நிலையும் தாழ்வு மனப்பான்மை வந்துடவே கூடாதுங்க. நேர்மறை எண்ணங்களோட உங்களால எல்லாமே முடியுங்கிற தன்னம்பிக்கையோடு இன்னைக்கு செயல்பட்டால் அதிகமான மகிழ்ச்சி உங்களுக்கு வந்து சேரும். இல்லற வாழ்க்கையில நீங்க உங்க வாழ்க்கை துணை கூட கொஞ்சம் அனுசரித்து போறது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. அலுவலக பணிகளை கூடுதல் பொறுப்பு கிடைக்கும். மாணவர்களுக்கு விளையாட்டுல கொஞ்சம் ஆர்வம் இன்னைக்கு ஏற்படும். மாணவர்கள் வந்து விளையாட்டுல செலுத்த வேண்டிய நேரத்தை வந்து கரெக்டாக மேனேஜ் பண்ணி நீங்க விளையாட்டுல ஃபோக்கஸ் பண்ணுங்க. படிக்க வேண்டிய நேரத்துல படிக்கணும். அதிலையும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லது நண்பர்களே. இந்த தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற மனதிற்கினிய காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் வந்து உங்க ஃபியான்சி அல்லது நீங்க உங்க மனம் கவர்ந்த காதலர் மூலமாக அதிகமான சந்தோஷத்தை பெறக்கூடிய நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கொஞ்சம் நீங்க நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படுத்திக் கொண்டு அட்ஜஸ்ட் பண்ணி போறதன் மூலமாக, நீங்க விட்டு கொடுத்து போவதன் மூலமாக இன்னும் சிறப்பான காதல் வாழ்க்கை நீங்களை பெற முடியுங்க. எனவே மகிழ்ச்சியான நல்ல நாள் இன்றைய தினம் கொஞ்சம் அனுசரித்து போங்க. உங்க பணத்தை வந்து நீங்க எப்படிலாம் சேவிங்ஸ் செய்யலாம் அப்படின்ற மாதிரியான யோசனைகளை இன்றைய தினம் உருவாக்கி கொள்ள வேண்டியது எனக்கு ரொம்ப முக்கியங்க. ஸோ அதனால இன்னையிலிருந்து நீங்க பணத்தை சேமிக்க வேண்டியது இன்னைக்கு உங்களுக்கு எதிர்காலத்திற்கான நல்ல வளத்தை கொண்டு வந்து தருங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் ஏதாவது பார்ட்டி அரேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக அரேஞ்ச் பண்ண முடியுங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து உங்க பார்ட்டிக்கு நீங்க இன்வைட் பண்ணலாம். உங்களை உற்சாகப்படுத்துறதுக்கு நிறைய பேர் இன்னைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் செய்ய திருமணம் செய்யக்கூடிய அந்த நபர்கள் மூலமாக, காதலர் அல்லது ஃபியான்சி மூலமாக அதிகமான சந்தோஷம் கிடைக்கும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ஓய்வு நேரத்தில் நீங்கள் ஆன்மீகம் தொடர்பான புத்தகங்களை படிக்கலாங்க. அது உங்களுக்கு மன ரீதியாக நல்ல நிம்மதியை கொண்டு வந்து தருங்க. பல தொல்லைகளை நீங்கள் ஈஸியாக சமாளிக்கிறதுக்கான வழிமுறைகள் அதன் மூலமாக உங்களுக்கு உருவாகுங்க. இன்றைய தினம் மாலை நேரத்தை உங்கள் வாழ்க்கை துணை கூட நீங்கள் செலவிடலாம். இன்பமான மாலை பொழுதாக அதன் மூலமாக அமையும் நண்பர்களே. சில பேர் பார்த்தீங்கன்னா மத காரியங்களை இன்னைக்கு அதிகமான ஈடுபாடு கொண்டு காணப்படுவீங்க. அதனால உங்க மனதில் வந்து புதிய அனுபவங்களை எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. சந்தோஷமான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் அதிகமான நன்மைகளை பெறுவீங்க. நல்ல உற்சாகத்தோடு நீங்க பணிபுரியக்கூடிய நல்ல யோகமான ஒரு தினமாக இன்னைக்கு உங்களுக்கு அமைப்புறதுனால சந்தோஷமான நாளுங்க இன்றைய தினம். நண்பர்கள் மூலமாக நல்ல தகவல் வரும். பெரிய பெரிய சமுதாய புள்ளிகள்லாம் சந்திப்பீங்க. எனவே அற்புதமான நல்ல மகிழ்ச்சியான நாளுங்க. குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும் உங்கள் மூலமாக.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக பார்க்கும்போது இந்த தினம் நீங்கள் ரெண்டு விதமான கலர் வந்து யூஸ் பண்ணலாங்க. ஒன்று க்ரீன் கலர், இன்னொன்று ரெட் கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமையுதுங்க. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்கள் லக்கி நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பர் செவன், ஏழாம் நம்பரை பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் கூடுமான வரை கொஞ்சம் அனுசரித்து போகிறது இன்னைக்கு நல்லதுங்க. மேலும் நீங்கள் தான் பெரிய ஆளுங்கிற மாதிரி தம்பட்டமெல்லாம் இன்னைக்கு அடிச்சுக்கூடாதுங்க. தற்பெருமையாக பேசுறது இன்னைக்கு தவிர்க்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியம். இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை கூட வந்து விட்டு கொடுத்து போங்க, அனுசரித்து போங்க. இன்னைக்கு சிறப்பான நல்ல நாள் இன்றைய தினம். அனுசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்க மனசுல வந்து தாழ்வு மனப்பான்மையை வளர்த்திக்காம நல்ல தன்னம்பிக்கையோடு செயல்பட்டால் அதிகமான மகிழ்ச்சிகள் பெற முடியுங்க. சாப்பாடு விஷயத்தில் கொஞ்சம் கவனமா இருக்கிறது இன்னைக்கு உங்களுக்கு நல்லதுங்க. கூடுதலாக சில பொறுப்புகள் உங்களை நம்பி தருவாங்க. அந்த கூடுதல் பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டு சிறப்பாக செயல்படுத்துங்கள். வெற்றிகளாகவே நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறீங்களோ நீங்கள் செய்கின்ற முயற்சிகளுக்கேற்ப எதிர்பார்த்த நல்ல ரிசல்ட்டை நீங்கள் கண்டிப்பாக அறுவடை பண்ண முடியும். ஸோ இந்த நல்ல சூழ்நிலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா நிறைய பேர் ட்ரை பண்ணுற முயற்சிகள் எவ்வளவோ எஃபர்ட் போட்டாலும் அது வீணாக போயிடும். ஆனால் உங்களுக்கு அப்படி போகாமல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்கிறதுனால நிறைய முயற்சிகள் செய்யுங்கள். உற்சாகம் அதிகரிக்கும். ஸ்போர்ட்ஸில் ஆர்வம் மாணவர்களுக்கு கூட ஏற்படக்கூடிய நல்ல நாள்கள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.